வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் இழந்த உறவும் வரவும் ஏன் நிம்மதியும் திரும்ப மீண்டும் கிடைக்கும் துளாராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த 2024 உங்களை காப்பாற்றும், உங்களை தப்பிக்க வைக்கும், உங்களுடைய வாழ்க்கையை மாற்றும் மூன்று விதமான யோகங்கள் உங்களுடைய வாழ்க்கையில கிடைக்க போது. தவற விட்டுறாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ பதிவை ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனலில் சனிவானுடைய வக்ர பயிற்சி பலன்கள்லாம் பதிவிட்டுருக்கிறோம். பார்க்கலன்னா சேனலில் போய் பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. துலாமில் பிறந்த நண்பர்களே, thulam rasi யை பொறுத்தவரை ஏழரை சனி கிடையாது, ஜென்மத்தில் ராகு கேதுகளோ கிடையாது, எந்த விதமான தொந்தரவுகளும் இல்லை. ஆனால் சுபகிரகமான குரு பகவான் உங்களுடைய துலாமிற்கு 8ஆம் இட ரிஷபத்தில் மறைந்திருக்கிறார். ஸோ பெரிய அளவு கெடுபலன் நடக்காது. அதே நேரத்தில் நல்ல விதமான பலன் நடப்பதில் கொஞ்சம் தடை இருக்குது. காரணம், நல்லது செய்யக்கூடிய குருவான் 8இல் மறைந்திருப்பது. ஸோ இருந்தாலும் இந்த ஒரு நேரத்தில் துலாமில் பிறந்த நண்பர்களே, உங்களுக்கு சனிவானுடைய வக்ரம் பல வழிகளில் உங்களுக்கு நன்மை செய்யும், சில காரியத்தில் இருந்த தடையை நிவர்த்தி பண்ணி கொடுக்கும். ஆனால் ராகு பகவான் உங்களுடைய துலாமிற்கு 6இல் இருப்பது மிகப்பெரிய நன்மை யோகம். வேலை முதல் வீடு வரை பல விதத்துல நன்மையும் லாபத்தையும் உங்களுக்கு அள்ளி கொடுக்கிறாரு. ஸோ அந்த ராகுவான் 6இல் இருக்கக்கூடியவர் இந்த வருடம் முழுவதுமே அந்த 6இல் மீன ராசியில தான் இருப்பாரு. மேலும் சனியினுடைய பார்வையும் மாறுபடுகிறது. சனியினுடைய வக்ரத்தால் ஏற்பட்ட பல நன்மைகளையும் சேர்த்து பார்க்க போகிறோம். அந்த விதத்துல துளாராசியில் பிறந்த நண்பர்களே, உங்களுடைய வாழ்க்கை துணை வழியில் இருந்த பிரச்சனைகள் குறையும். உங்களை புரிந்து கொள்ளாத வாழ்க்கை துணை, உங்களை தெரிந்து கொள்ளாத வாழ்க்கை துணை உங்களை புரிந்து தெரிந்து உங்களிடம் மீண்டும் வந்து சேரப்போகிறார்கள். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேருவதற்கும், திருமண வாழ்க்கையில் ஏற்பட்ட தடை நீங்கி திருமண யோகம் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இங்கே அதிகம். உங்களுடைய வாழ்க்கை துணை தவறான பழக்க வழக்கங்களால் அடிமையாகி இருக்கிறார்களா, மீண்டு வருவார்கள். அல்லது வாழ்க்கை துணைக்கு சரியான ஒரு உத்தியோகம் வேலை தொழில் அமையவில்லையா, அடுத்த ஒரு சொல் பேச்சை கேட்டு அவர்கள் ஆடுகிறார்களா, அப்படிப்பட்ட குணநலன்கள் மாறுபடுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால திருமண வாழ்க்கையில் நிச்சயம் நிம்மதியும் திரும்ப அந்த உறவும் வந்து சேரும். இரண்டாவது, நண்பர்களிடம் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல ஏற்பட்ட பிரச்சனைகள் கண்டிப்பான முறையில் குறையும், மறையும். அதே நேரத்துல வரவேண்டிய லாப பணம் வசூலாகும். அரசு வழிகளிலையும் தந்தை உறவுகள் வழியிலையும் நீங்க எதிர்பார்த்த நன்மையும் பண ஆதாயமும் பண வரவும் நிச்சயம் வந்து சேரும்.
லோன் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக அந்த லோன் கிடைக்கும், அதிலெல்லாம் தடையே இல்லை. ஸோ வரவு வருவது நிச்சயம். ஸோ இதற்கு அடுத்து மூன்றாவதாக பார்க்கக்கூடியது குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள், பிரச்சனைகள் குறையும், மறையும். குடும்பத்தில் மற்றவர்களுடைய தலையீட்டின் மூலமாக, தேவையில்லாத பேச்சுவார்த்தைகள் மூலமாக, தேவையில்லாத நபர்கள் மூலமாக ஏற்பட்ட குடும்ப உறவுகளுக்கு இடையே இருந்த விரிசல்கள் சரியாகும். குடும்ப பாரம், குடும்ப கடமை, கடன் சுமை நிச்சயம் குறையும். ஸோ அந்த அளவுக்கு ஒரு நன்மையை இந்த கிரகங்கள் கொடுக்கின்றன உங்களுக்கு. மேலும் துளாராசியில் பிறந்த நண்பர்களே, உங்களை பொறுத்தவரை 8இல் குருவான் மறைந்திருக்கிறார். மறைந்தாலும் அந்த குருபலன் உங்களுக்கு நிச்சயம் உண்டு. ஆமாங்க, இந்த வருடம் அக்டோபர் மாதம் குருவான் வக்ரம் அடைகிறார். ஸோ அப்படி வக்ரம் அடையக்கூடிய குருவான் அடுத்த 2025ஆம் வருடம் வரை, அதாவது பிப்ரவரி மாதம் வரை வக்ரத்தில் இருப்பார். ஸோ 8இல் மறைந்திருக்கக்கூடிய குரு வக்ரமாக இருக்கின்ற பொழுது எதிர்பார்க்காத நன்மைகள் நடைபெறும். புதையல், லாட்ரி, அதிர்ஷ்ட யோகங்களும், பூர்வீக சொத்துக்களால் லாபமும், மறைமுகமான வேலை தொழிலால் வருமானமும் கிடைக்கும். வாழ்க்கை துணை வழியில் வரவு நிச்சயம். ஸோ இப்படிப்பட்ட வழி விஷயத்தை குருவான் கொடுக்கிறாரு. 2024 இப்படிப்பட்ட அதிர்ஷ்ட யோகத்தை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க, வாய்ப்புகளை பயன்படுத்திங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.